ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி வந்து தமிழ் வருட பிறப்பு. ஸோ நாங்கள் எல்லோரும் வந்து இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற வெள்ளியங்கிரி மலைக்கு வந்து வந்திருக்கோம். இது வந்து சிவன் கோயில். எப்படி சொல்கிறதுனா, இப்போ வந்து பெருமாளுக்கு வந்து ஏழு மலை இருக்குன்னா அதே மாதிரி சிவனுக்கும் ஏழு மலை உள்ள ஒரே ஒரு கோவில் வந்து இந்த வெள்ளியங்கிரி கோவில். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து அடிவாரத்துக்கு தான் போகிறோம். அடிவாரத்தில் வந்து மலை ஏறி கும்பிட முடியாதவங்களால் அடிவாரத்திலே கும்பிடும்போது அவங்களுக்கான அந்த மலை ஏறி போய் கும்பிடுறாங்க இல்லையா, அதனோட எல்லா விதமான அருளும் வந்து இந்த அடிவாரத்திலே கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் வந்து இந்த கோயிலில் இருக்குங்க. அது மாதிரி தான் நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, எங்களால் எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ நாங்கள் அப்பப்பெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வருவோம். இதில் என்ன இதுனா, நான் நிறைய டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலில் வந்து நான் இவ்வளோ கூட்டத்தை பார்க்குறேன். இதே மாதிரி வந்து வருஷம் வருஷம் கூட்டம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ நான் வரும்போது வந்து இது வரைக்கும் வந்ததில்லை, இப்போ வரும்போது இவ்வளோ கூட்டத்தை வந்து நான் பார்க்குறேன். இந்த டைமில் வந்து மலை ஏறிட்டுருக்காங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து அந்த மலை ஏறுறதும் முடிஞ்சிரும் நான் நினைக்கிறேன். ஸோ வந்து நிறைய பேர் வெளியூர்லேருந்து வரவங்க, லோக்கல்லேருந்து வரவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோயிலில் வந்து ஒரு பக்கம் வந்து ட்ரம்ஸ் அடிச்சிட்டு இருந்தாங்க. காவடி காவடி எடுத்து ஆடுறவங்க, அதுக்கப்புறம் இந்த மேளத்தில் அடித்து அந்த காவடி ஆட்டம்லாம் ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, அப்புறம் இந்த மயிலாட்டம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு கோயிலுக்கு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் மண்டபம் மாதிரி தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. கோயிலை சுற்றி இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வரவங்க தங்கறதுக்காக அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அந்த பக்கம்லாம் வந்து அடிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது இப்போ நான் வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த மலை ஏறுவாங்க இல்லையா அடிவாரம், அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். நல்லா பாருங்கள், இங்கே இருந்து தான் அந்த ஏழு மலைக்கு ஏறுறதுக்காக ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கேருந்து தான் ஏறுவாங்க. அங்கே வந்து நிறைய கம்புகள் தெரியும். மலை ஏறுறவங்களுக்கு உதவியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கம்புகள்லாம் இருக்கும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஏறிட்டு முடிச்சுட்டு வரும்போது சில பேர் அங்கேயே போட்டுருவாங்க, சில பேர் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போனால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் நிறைய பெண்கள்லாம் வந்து நிறைய பெண்கள் நாங்களும் காவடி ஆடுறோம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேருந்து வாங்கி மாற்றி மாற்றி காவடி ஆட்டம்லாம் ஆடிட்டு அப்புறம் அவங்க வந்து அவங்க அவங்களோட இது வந்து சந்தோஷத்தை வந்து அங்கே வெளிப்படுத்திகிட்டு இருந்தாங்க. அங்கே கூடியிருக்கிற மக்களும் அதை பார்த்து வந்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வெள்ளியங்கிரி கோயிலில் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் போன அன்னைக்கு வந்து நடந்துச்சு. ஸோ நானும் அதை பார்த்தேன், நீங்களும் அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சேன். இங்கே நிறைய தொண்டு நிறு நிறுவனங்கள்லாம் வந்து அவங்களோட தொண்டை வந்து செஞ்சிட்ருந்தாங்க. எப்படின்னா உணவு அளிக்கிறது, அப்புறம் மலையேறிட்டு வரவங்களுக்கு வந்து நீர்மோர் தர்றது, தண்ணீர் தர்றது, தர்பூசணி பழம்லாம் கூட தந்தாங்க.
எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் கூட தருவாங்களா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பார்க்குற இடம்லாம் அன்னதானமும் அப்புறம் வந்து தானமும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் அங்கே இருந்துச்சு. அப்புறம் அங்கே ட்ரம்ஸ் வந்து நான் ஆக்சுவலி வந்து சாமி நான் போனதும் நான் கும்பிட்டேன். நல்லா தரிசனமாக இருந்துச்சு, நல்லா பார்த்து திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ரிட்டன் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரும்போது இங்கே ட்ரம்ஸ் அடிக்கிறதை பார்த்துட்டு அங்கே ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ நான் நம்ம நான் எப்படி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு வைப்லாம் வந்தால் நமக்கும் ஆடணும்னு தோணும். ஸோ நானும் போயிட்டு கொஞ்சம் நேரம் நான் ஆடினேன். ஆடிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த இடத்த விட்டு எனக்கு வர்றதுக்கு எனக்கு மனசே வரல. நிறைய பேர் யாருமே இந்த எப்படி சொல்லணும்னா, நீங்கள் நீங்கள் வந்து ஆண் பெண் நீங்கள் தான் ஆடணும் நீங்கள் தான் ஆடணும் அப்படின்ட்டு யாருமே வந்து இது பண்ணல. யார் வேணால் வந்து ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இதுவெல்லாம் இருந்துச்சு. ஸோ நானும் போய் ஆடினேன். அப்புறம் அங்கே சுற்றி இருக்கிற வந்து நிறையா மக்கள் வெளியூரில் இருக்கட்டும் சரி, லோக்கலில் இருக்கிறவங்களும் சரி, அவங்கக்கிட்ட இருக்கிற பொருட்கள்லாம் கொண்டு வந்து அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி அன்னதானம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நாம் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஸோ நம்ம ஃபைனலாக போயிட்டு அன்னதானமும் சாப்பிட்டுடலாம். எப்போவுமே கோயில் ஒன்று போனால் அன்னமும் தானமும் எப்போவுமே நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்கன்னா வேண்டான்னு சொல்லக்கூடாது. கோயிலை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம அன்பாக வாங்கிக்கணும். அவங்க வந்து மன நிறைவாக கொடுப்பாங்க. அதனால் வந்து அதை வாங்கிக்கிறது வந்து அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நம்ம சாப்பிட்டு அவங்கள வாழ்த்துவோம் இல்லையா, அதுதான் அவங்களுக்கு வந்து வேணும், வேறு எதுவுமே வேண்டாம். அதே மாதிரி தான் நாங்களும் மனநிறைவாக சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு கோயில் ஃபுல்லாக பார்த்துட்டு
நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து கொஞ்சம் பிரசாதமும் நாங்கள் வாங்கிப்போம். அதே மாதிரி வாங்கி வண்டியில் வச்சிட்டோம். வச்சுட்டு நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பும்போது தான் பார்த்தோம். நாங்கள் வரும்போது இவ்வளோ டிராஃபிக் இல்லைங்க. அடிக்கிற வெயிலுக்கு அந்த டிராஃபிக்கில் நிற்கவே முடியல. நான், பாப்பா, அம்மா வந்து நடந்து போயிட்டோம். அப்பா வந்து பின்னாடி வண்டியில் வர சொல்லிட்டோம். போகும்போது ஒரு நாய் பார்த்தோம். ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. ஸோ நான் நாங்கள் வாங்கிட்டு போன பிரசாதம் வந்து அந்த நாய்க்கு வச்சுட்டோம், சாப்பிடட்டோம்னு சொல்லிட்டு. மனுஷங்க நாமளே இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா ஜீவராசிங்க என்ன பண்ணும்? ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you, bye.